மகாநதி சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இந்த சீரியலை யமுனா நிவின் காதலிக்காதனால சூசைட் அட்டன் பண்ணாங்க. அண்ட் நிவின் யமுனாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி காப்பாத்தினாரு. அண்ட் காவேரி யமுனாவுக்கு நிவினை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நிவின் கிட்ட தனியா மீட் பண்ணி யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல நிவின் திட்டுறாரு. உங்களுக்காக நான் கோவில வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்னு காவேரி சொல்லிட்டு போறாங்க. யமுனா கிட்டேயோ உனக்கும் நிவினுக்கும் கல்யாணம்னு சொல்றாங்க. யமுனா சந்தோஷப்படுறாங்க. அண்ட் நிவின் கிட்ட காவேரி எங்களை ஏமாத்திராதீங்கன்னு ப்ளீஸ்னு மெசேஜ் அனுப்புறாங்க. ஸோ நிவின் யமுனாவை திருமணம் செய்வாரா? காவேரி விஜய் ஒன்று சேருவாங்களா? இல்ல வெண்ணிலா நடுவுல வந்து காவேரி விஜய்க்கிடையே திரும்பவும் பிரச்சனை வந்து கதை வேறு பக்கமா கொண்டு போக போறாங்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இந்த சீரியல் நடிக்கிற ஆக்டர்ஸ்லாம் யாரு, எவ்வளோ சேலரி வாங்குறாங்க என்பதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சீரியல்ல குமரன் கேரக்டர் நடிக்கிறவர் தான் கமருதீன். இவர் முதல் முறையா மகாநதி சீரியல் மூலமா தான் சீரியல அறிமுகமானாரு. இவர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதே மாடலிங் ஃபீல்டுக்குள்ள வந்துட்டாரு. இதை தொடர்ந்துதான் பல விளம்பரங்களை நடிச்சிருந்தாரு. அண்ட் வெப் சீரிஸும் ஆல்பமும் பண்ணியிருக்காரு. இந்நிலையில தான் முதல் முறையா பிரவீன் பெனண்டுடைய இயக்கத்துல மகாநதி சீரியல இவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. இவர் மகாநதி சீரியல் ஆரம்பிக்கும் போதுல இருந்தே இருக்காரு. அண்ட் இவர் லீட் ரோல நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் இவர் ஒரு எபிசோடுக்கு 10,000 சேலரியா வாங்குறாரு. அண்ட் இந்த சீரியல நிவினும் லீட் ரோல நடிச்சிட்டு வராரு. அதனால நிவின் காவேரிக்குன்னே தனி ரசிகர்கள் பட்டாளமே இருந்தாங்க. இப்போ காவேரி நிவினுக்கும் யமுனாவுக்கும் எப்படியாவது திருமணம் செய்து வைக்கணும்னு முடிவோட இருக்காங்க. இந்த நிவினுடைய உண்மையான பெயர் ருத்ரன் பிரவீன். இவருக்கு நிஜத்துல திருமணம் ஆயிடுச்சு. ரீசெண்டா தான் இவருக்கு பெண் குழந்தையும் பிறந்து அப்பாவாக இருக்காரு. இவரு மகாநதி சீரியல்ல ஒரு எபிசோடுக்கு 9,000 சேலரியை வாங்குறாரு. அண்ட் இந்த சீரியல்ல விஜய் கேரக்டர் நடிக்கிறவர் தான் சுவாமிநாதன் அனந்தராமன். இவர் மிதுன ராசி என்ற தெலுங்கு சீரியல் மூலமா சின்ன திரையில என்ட்ரி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நிவு நேனு பிரேமா சீரியல் நடிச்சாரு. இதை தொடர்ந்து தான் காற்றுக்கின வெளி சீரியல லீட் ரோல்ல நடிச்சிட்டு இருந்த சூர்யா தர்ஷன் அந்த சீரியல்ல இருந்து விலகியதால சுவாமி அந்த இடத்துக்கு வந்தாரு. ஆரம்பத்துல பலரும் இவர் இந்த கேரக்டர்ல செட் ஆகலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனாரு. சூர்யா வெண்ணிலாக்குனே பயங்கரமான ஃபேன்ஸ் சேர்ந்தாங்க. அண்ட் அதே மாதிரி தான் மகாநதி சீரியல ஆரம்பத்துல விஜய் கேரக்டர் பலரும் திட்டினாங்க. இப்போ விஜய் காவிரிய விக்கான்னு கொண்டாடிட்டு வராங்க. அண்ட் இந்த சீரியல சுவாமிநாதன் ஒரு எபிசோடுக்கு 14,000 சேலரியை வாங்குறதா தகவல் வெளியாக இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க Newstamil Glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.